அதாவது ஒரு பிரச்சனைக்கு வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்னா, அந்த பிரச்சனைக்கு அரசாங்கம் என்ன ஏதுன்னு தலையிட்டு அதுக்கு ஒரு தீர்வு காணணும். ஆனால் அப்படி தீர்வு காணாமல் அந்த அரசாங்கம் வந்து அப்படியே விட்டுருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, கடைசியில் அந்த பிரச்சனைகளை பிரச்சனைகளை மக்கள் சகிச்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படாத போது மக்கள் சகிச்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படித்தான் ஒரு பிரச்சனை என்னென்னா, வட இந்தியர்கள் வந்து வட இந்திய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. அவங்க வந்து அவங்களுடைய தொழிலில் வந்து நிறைய உணவுப் பொருள் வியாபாரங்களில் ஈடுபட்டாங்க. பானிபூரி விற்கிறதா இருக்கட்டும், ஐஸ்கிரீம் விற்கிறதா இருக்கட்டும், பேக்கரிகளில் வந்து பெரும்பாலான வட இந்திய தொழிலாளர்கள் தான் வேலை பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அவங்க தொழிலை தூய்மையாக செய்ய மாட்டாங்க, அசுத்தமாக செய்வார்கள், உணவுப் பொருளை தயாரிக்கிற பணிகளில் அசுத்தமாக செயல்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் பரவலாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது அரசு அதை வந்து மக்கள் வந்து வெளிப்படுத்தி பார்த்தாங்க. மறைமுகமாக இந்த வலை வலைதள ஊடகங்களில் வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி வட இந்திய தொழிலாளர்கள் தாங்கள் வேலை செய்கிற இது போன்ற உணவு தயாரிப்பு நிலையங்களில் பேக்கரி உணவுகளில் எப்படி வந்து மாவு பிசைகிறாங்க, அசுத்தமாக நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பல்வேறு வகைகளில் ஒரு பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் அரசாங்கம் இதை பார்த்த உடனே அவங்க ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணும். இந்த மாதிரி வட இந்திய தொழிலாளர்கள் அசுத்தமாக நடந்து கொள்கிறார்கள், தூய்மை இல்லாமல் தாங்கள் பணிபுரிகிற இடங்களில் உணவு, குறிப்பாக உணவு தயாரிக்கிற இடங்களில் வந்து பெரும்பாலும் ஹோட்டலில் எல்லாருமே அவங்க தான் இருக்காங்க. ஹோட்டலில் பேக்கரிகளில் அவங்க தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை எப்படி க அப்போ அது ஒரு மக்கள் அரசாங்கத்தோட காதுக்கு போகும்போது மக்கள் என்ன சொல்லுவாங்க, அதை வந்து மக்களால் புலம்ப தான் முடியும். இது போன்று தங்களுடைய உணர்வுகளை ஒரு பிரச்சாரத்தை வலைதள ஊடகங்களில் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள், அம்பலப்படுத்துகிறார்கள். மக்களே இவங்ககிட்ட உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வெளிப்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு ஒரு தீர்வு கண்டிருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் வட இந்திய தொழிலாளர்களுக்கு வந்து எப்படி அவங்க உணவகங்களில் செயல்படுகிறார்கள் என்பதை மக்களுக்கு உணர்த்தும் வகையில் ஏதாவது ஒரு முயற்சி அவங்க எடுத்திருக்கணும் அரசாங்கம். அரசாங்கமும் மக்களைப் போல் அந்த பிரச்சாரங்களை வேடிக்கை தான் பார்க்குது, வேடிக்கை தான் பார்க்குதே தவிர அதுக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்ட்டு அவங்க நினைக்கவே இல்லை. காரணம் என்னவாக இருக்கும், அந்த அரச அரசாங்கத்தை செய்கிற ஆட்சியாளர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த பிரச்சனையினால எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாம் நிறைய பெரிய பணக்காரங்களாக இருக்காங்க. போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாதாரண ஹோட்டல்கள்லையோ இந்த மாதிரி பானிபூரியெல்லாம் வாங்கி சாப்பிட போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது இதனால் பாதிக்கப்படுறது சாதாரண மனுஷங்க தான், நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அவங்க பேசாமல் இருக்காங்களான்னு தெரியல. கடைசியில் இப்படி கண்டு காணாமல் அரசாங்கம் விட்டதுனால மக்களும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. கடைசியில் அதுவே எவ்வளோ நேரம் தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி வட இந்தியர்கள் நடந்துக்கிறாங்க, உணவு தயாரிக்கிற நிறையில் ந அந்த முறையில் வந்து ஒரு தூய்மை கிடையாது, அவர்களிடம் பொதுவாகவே தூய்மை கிடையாது, அவர்களுடைய வச அவர்கள் வசிக்கிற இடங்கள்லேயே வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு நெரிசலில் வசிக்கிறாங்க, தண்ணி வசதி இல்லாமல் ஒரு அடிப்படை சுகாதார வசதி இல்லாமல் அவர்கள் வாழ்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் செய்கிற பணிகளிலும் அவர்கள் அசுத்தமாக தான் நடந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது இது வந்து புரிய வரும்போது அரசாங்கம் இதுக்கு ஒரு தீர்வு கண்டிருக்க வேண்டும். தீர்வு எதையும் காணாமல் அரசாங்கம் அப்படி கண்டு காணாமல் போகும்போது இங்கே அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த பிரச்சனை இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வட இந்திய தொழிலாளர்கள் இங்கே வந்து அவர்கள் தங்களது பணியை தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய அசுத்தமான செயல்பாடுகள் இங்கே தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்புறம் நாளடைவில் என்ன ஆகுதுனாக்கா மக்கள் அதை மறக்கிறாங்க. எவ்வளோ நாள் தான் அதையே பேசிக்கிட்டு இருக்கிறது. ஒரு பிரச்சனையை பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்காக தான். ஒரு தீர்வு வேணும். மக்கள் கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அதை ரசிக்கிறதுக்காகவோ அதை வச்சு காமெடி பண்ணுறதுக்காகவோ மக்கள் வந்து வலைதள ஊடகங்களில் அந்த பதிவுகளை போடலை. இந்த மாதிரி வட இந்திய தொழிலாளர்கள் எப்படியெல்லாம் அசுத்தமாக செயல்படுகிறார்கள் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக நிறைய காணொளிகள் வந்து வலைதள ஊடகங்களில் வருது அப்படின்னா மக்கள் அதை வந்து ஏன் வெளியிடுறாங்கன்னா ஒரு கோபத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும். இது மாதிரி மக்கள் முன்னால் ஒரு பிரச்சனையை அம்பலப்படுத்தினால் மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறனால தான் அவங்க அதை வலைதள ஊடகங்களில் இப்போ ஒளிபரப்புகிறாங்க. அது வந்து உடனே அதுக்கு ஒரு நடவடிக்கை அரசாங்க தரப்புலேருந்து எடுத்தாக தான் அதுக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போகும்போது இந்த வட இந்திய தொழிலாளர்கள் தொடர்ந்து தங்களுடைய அசுத்தமான செயல்பாடுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். மக்களுக்கு அதை சொல்லி அதை எவ்வளோ காலம்தான் சொல்லுவாங்க. அதற்கு தீர்வு எதுவும் கிடைக்காத போது மக்கள் அதை மக்களும் அதை கண்டு காணாமல் போய்விடுவார் கண்டு காணாமல் போய்விடுவாங்க. அதை சகிச்சுக்க ஆரம்பிப்பாங்க. வேறு வழி இல்லை, அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு இருப்பாங்க. இன்னும் என்ன போனால் சிலர் சிலர் வந்து வெளியில் உணவகம் சாப்பிடும்போது யாராவது வட இந்தியர்கள் இருந்தால் சாப்பிடாம அப்படி வேறு எங்கேயாவது போய் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு க அவ்வளோதான் அவங்களால முயற்சி பண்ண முடியும் மக்களால். ஒரு பிரச்சனைன்னா மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது என்றால் அந்த பிரச்சனைக்கு அரசாங்கம் அது தீர்வு காண வேண்டும். அரசாங்கமும் வேடிக்கை பார்த்துட்டு கண்டு காணாமல் போகும்போது அந்த பிரச்சனையை மக்கள் ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு ஏற்றுக்கிறாங்க. அதை கண்டு காணாமல் மக்களும் கண்டு காணாமல் போயிடுறாங்க. அந்த பிரச்சனை இங்கே தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். மக்கள் அதை பற்றியே பேசிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அதை பற்றி கொஞ்சம் ஆர்வமாக கொஞ்ச நாள் பேசுவாங்க. வலைதள ஊடகங்களில் காணொலிகளை பரப்புவார்கள். அப்புறம் அதுக்கு ஒரு மதிப்பே இல்லை, அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு தீர்வே கிடைக்கல, அதுக்கு ஒரு முக்கியத்துவமே அரசு தரப்பிடமிருந்து வரவில்லை எனும் பொழுது மக்களும் வேறு என்ன பண்ணுறது, நம்மளால் நம்மளால் செய்ய முடிஞ்ச செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டு காணாமல் போயிடுவாங்க. தொடர்ந்து இது போன்ற அசுத்தமான செயல்பாடுகளில் வட இந்திய தொழிலாளர்கள் தங்கள் வேலை செய்கிற இடங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு தான் இருப்பார்கள். வேறு என்ன பண்ண முடியும் மக்களாலையும்? கண்டிப்பாக உணவகங்களில் உணவகங்களில் வேலை பார்ப்பவர்கள் கண்டிப்பாக கேட்ரிங் முடிச்சிருக்கணும். அந்த உணவு தயாரிக்கின்ற அந்த படிப்பு இருக்குல்ல, டிப்ளமோ பயிற்சி கேட்ரிங், அது முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தா தான் உணவகங்களில் பணிபுரிய வேண்டும். அந்த அந்த சான்றிதழ் அந்த படிப்பு படிக்காதவங்க அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை போடணும். அவங்க படிக்கலை பரிதாபம்லாம் பார்த்துக்கிட்டு அவங்கள வந்து இந்த மாதிரி உணவகங்களில் சமைப்பதற்கு அனுமதிக்கும் போது அவர்களுக்கு அவர்கள் படிக்காதவர்கள் என்பதால் அவர்களால் சுத்தமாக சமைக்க அவர்களுக்கு தெரியவில்லை. அந்த சுத்தத்தோட விழிப்புணர்வு அவர்களுக்கு புரியவில்லை. அதனால் அதனால் அவங்களுக்கு வந்து அவங்களால மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால் உணவகங்களில் வந்து அலட்சியமே காட்டக்கூடாது. உணவகங்களில் முதல் வந்து அவங்க படித்தவங்கள வேலை வைக்கணும். இந்த கேட்ரிங் முடித்தவங்க மட்டும்தான் அந்த உணவகங்களில் உணவகங்களில் வேலை பார்ப்பவர்கள் கேட்ரிங் முடிச்சிருக்கணும். நீ ஒரு டீ போடுறியா அல்லது ஒரு இட்லி ஒரு டிஃபன் கடையில் வேலை பார்க்குறீங்களா, அப்போ இந்த கேட்ரிங் முடித்தவங்கள வேலைக்கு அமர்த்த வேண்டும் அப்படின்னு. அப்போ வந்து பழைய காலத்து ஆட்கள்லாம் எப்படிலாம் அவங்களாம் ஒரு ஹோட்டல் வச்சுருப்பாங்க, அவங்க எப்படி கேட்ரிங் கேட்ரிங் முடிக்க முடியும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு இனிமே வந்து இனிமே வந்து வேலைக்கு சேர்கிறவர்கள் வேலை செய் உணவகங்களில் வேலை செய்கிற ஒரு முப்பது வயசுக்கு உட்பட்டவர்கள், உணவகங்களில் முப்பது வயசுக்கு உட்பட்டவங்க வேலை பார்த்தாங்கன்னா அல்லது நாற்பது வயசுக்கு உட்பட்டவங்க வேலை பார்த்தாங்கன்னா அவங்க கேட்ரிங் முடிச்சிருக்கணும். அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நம்ம வந்து விதிவிலக்கு கொடுத்துடலாம். ஏன்னா அவங்க பழைய காலத்து ஆட்கள் அதே தொழிலாக செஞ்சிட்ருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு விதிவிலக்கு கொடுத்துடலாம். உனக்கு நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்குதா, நீ கண்டிப்பாக கேட்ரிங் முடிச்சிருக்கணும். அல்லது இந்த இத்தனாவது பிறந்தது நான் இன்றைக்கி நாற்பது வயசுன்னா எத்தனாவது ப பிறந்த தினம் வருஷத்தை கணக்கிட்டு இத்தனாவது வருஷத்துக்கு அப்புறம் பிறந்தவங்க அத்தனை பேரும் இத்தனாவது வருஷத்துக்கு பிறந்தவங்க அப்புறம் இந்த இத்தனாவது வருஷத்துக்கு அப்புறமா பிறந்தவங்க யாராவது உணவகங்களில் வேலை பார்த்தால் அவர்கள் கேட்ரிங் முடிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டுடணும். அப்படி போட்டாக்கா அப்படி முடிக்காதவங்களால் உணவகங்களில் வேலை செய் வேலை பார்க்க அவர்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்ரிங்கிறத ஒரு எளிமையாக ஒரு நல்ல தூய்மையை உதாரணம் காட்டி தூய்மையெல்லாம் கற்பித்து கொடுக்குற மாதிரி ஒரு கேட்ரிங் டெக்னாலஜி அப்படி ஒரு படிப்பை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதன் மூலம் அதன் பிறகு தான் அவர்களை உணவகங்களில் பணியமர்த்த அனுமதிக்க வேண்டும். அதில் வந்து இந்திக்காரங்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறாங்களா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கேட்ரிங் முடிச்சிருக்கணும். கேட்ரிங் முடிக்காமல் உணவகங்களில் பணிபுரியக்கூடாது, பேக்கரிகளில் பணிபுரியக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டுட்டா இதன் மூலம் மக்களுக்கு ஒரு நல்ல உணவுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உணவு தயாரிக்கும் போது அசுத்தமாக உணவு தயாரிப்பதை தடுக்க முடியும். அந்த பணியாளர்கள் முதல்ல நல்லா தங்க வைக்கப்படுகிறார்களா, அந்த பணியாளர்களுடைய நலன் அங்கு காக்கப்படுகிறதா, அவர்களிடம் வெறும் எட்டு மணி நேரம் தான் நீங்கள் வேலை வாங்குறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் உறுதிப்படுத்தணும். அவங்களுக்கு நல்லா தனித்தனியாக தூங்குவதற்கு அறைகள் இருக்கிறதா, ரொம்ப ஒரே ரூமுக்குள்ளே அவங்க நெருக்கடியாக படுத்து கிடக்குறாங்களா, கழிவறைகள் இருக்கிறதா, ஒரு ந ரெண்டு பேருக்கு ஒரு கழிவறை அப்படிங்கிற கணக்குலையாவது இருக்கணும். குளியலறை, போதுமான தண்ணீர் வசதி இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்தி தான் இந்த உணவகங்களில் வேலை வேலை பார்ப்பவர்களை நாம் கண்காணிக்க வேண்டும். உணவு உணவுத்துறையில் வேலை பார்ப்பவர்கள் ஒரு பானிபூரி பானிபூரி விற்கிறதா இருந்தால் கூட நீ கேட்ரிங் முடிச்சிருக்கணும். கேட்ரிங் முடிக்காமல் நீ இந்த பானிபூரியை விற்கக்கூடாது. அதனால் இதன் இதன் மூலம் மக்களுடைய நலன் பாதிக்கப்படும். மக்கள் வந்து ஏமாற்றப்படக்கூடாது. ஏ மக்கள் வந்து இழிவுபடுத்தப்படக்கூடாது. மக்களை ஏமாளியாக பார்க்கக்கூடாது. அவங்க வந்து அசுத்தமாக அருவருப்பாக உணவை தயாரிக்கிறார்கள். காலை வச்சுக்கிட்டு மிதிக்கிறாங்க. எது சப்பாத்தி மாவு, அந்த மைதா மாவெல்லாம் காலை வச்சு மிதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம வலைதளி ஊ வலைதள ஊடகங்களில் காணொளிகள் அந்த மாதிரி பார்க்குறோம், எல்லாருமே பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அப்போ இவங்ககிட்ட நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இது போன்றவர்களை அப்போ எது எதை இது போன்ற சட்டம் கேட்ரிங் முடிக்காமல் யாருமே நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க யாருமே வந்து கேட்ரிங் முடிக்காமல் அந்த தொழிலை செய்யக்கூடாது. ரெண்டு வருஷம் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்வியை அரசாங்கம் கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும். வழங்கி வழங்க வழங்கி இந்த மாதிரி உணவுத்துறையை வந்து பாதுகாக்க வேண்டும். மக்களுக்கு ஒரு தரமான உணவு கிடைப்பதற்கு வழி ஏற்படுத்த வேண்டும். இதை விட சிறந்த தீர்வு வேறு எதுவும் இருக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.